நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேச ராசிக்காரர்களின் மார்ச் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து மாத ராசி பலன்கள், கிரகப்பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்கள் ஏழரை சனி இந்த மாதத்தின் இறுதியில் தொடங்க போகின்றது. ஏழரை சனி அப்படின்னாலே பலருக்கும் பயம் வரும். ஆனால் உழைக்கிறவர்களையும் நியாயமாக இருப்பவர்களையும் ஏழரை சனி பெரிய அளவில் பாதிப்பது கிடையாது. இந்த மாதத்தில் ஒரு சில கிரகங்கள் பாதகமான சூழ்நிலையில் வந்தாலும் நமக்காகவே சுக்கிரன் மற்றும் சூரியன் நல்ல நிலையிலேயே இருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா பொறுமை தேவை. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பழமொழி உங்களுக்கு தான் பொருந்தும். அதுவும் இந்த மார்ச் மாதம் 100% பொறுமை தேவை. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்லையாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிற பெண்களுக்காக இருக்கட்டும், செய்கிற வேலையில் ஒரு அலுப்பு தட்டுறது, அது மட்டும் இல்லை ஒரு விரக்தி வர்றது, என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போகும். ஏன்னா கிரகங்களோட அமைப்பு அப்படி இருக்குது. ஆனால் மனதில் பெரிய அளவு எடுத்துக்கொள்ளாதீர்கள். மனசு உறுதியாக இருந்தாலே இந்த காலகட்டத்தை நம்ம எளிமையாக கடந்து விடலாம். அதனால் மனசில் எதையும் போட்டு குழப்பிக்காமல் இது இப்படி தான் இருக்கும், நம்ம பொறுமையாக போவோம் அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வந்து வேலைகள் வந்து நாங்கள் மாற்றலாமா, புதிய வேலைகள் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான தகுதியான காலம் இது கிடையாது. இருக்கின்ற வேலையை திருப்தியாக பொறுமையாக செய்வது சிறப்பு. அதே போல் இந்த மாதம் உங்களோட சேமிப்பை விரய செலவாக மாற்றக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். அதனால் உங்களோட சேமிப்பு பணத்தை வேறு ஏதாவது ஒரு தொழிலில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு அதை கொடுக்காதீங்க. எவ்வளோ தான் தங்கம் தங்கமாக பழகினாலும் அவர்களிடம் கடனோ இல்லை பணமோ யார்கிட்டையாவது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு திருப்பி வராது, அது விரய செலவாகவே போய் முடியும். அதனால் கூடுமான வரை பணத்தை எடுக்க முடியாத அளவுக்கு நல்ல பேங்க்கில் டெபாசிட் பண்ணிடுங்க. இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பாதகமான கிரகங்களால் வரக்கூடிய அலைச்சல், மன உளைச்சல் போன்ற அனைத்து தீய பலன்களும் கெடு பலன்களும் குறைக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்கள் குலதெய்வத்திற்கு இருக்குது. அதனால மேச ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதம் முழுவதும் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம். உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.